ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், ஒரு பக்கம் 6 to 12 Tamil புக்கை முடிச்சிட்டோம். இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அணி இலக்கணம் பார்த்துட்டு இருக்கோங்க. 6 to 12 இருக்கிற ஒரு திருக்குறள் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஓமி அணி பார்த்துட்டோம், பிறிது மொழிதல் அணியும் பார்த்துட்டோம். இப்போது 6 to 12 வரல இருக்கக்கூடிய சொற்பொருள் சொல் பொருள் பின்வரும் நிலை அணி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி ஓமி அணினா என்னன்னு பார்த்துட்டோம். ஸோ நம்ம ஆல்ரெடி ஓமை அணினா என்னன்னு பார்த்துட்டோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பின்வரு நிலை அணிகள். ஸோ பின்வரு நிலை அணிகளை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலில் முன்னர் வந்த சொல்லோ பொருளோ மீண்டும் பல இடங்களில் வருவது தான் பின்வரு நிலை. ஸோ சொல்லாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், அது மீண்டும் மீண்டும் அதே இதில் மறுபடியும் மறுபடியும் வந்து இருந்தால் அதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பின்வரு நிலை அணின்னு சொல்கிறோம். இது எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? இது 3 வகைப்படும். ஸோ பின்வரு நிலை எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? 3 வகையாக பிரிக்கிறாங்க. அதில் சொல் பின்வரு நிலை அணி ஒன்றுங்க. சொல் பின்வரு நிலைன்னா முன் வந்த சொல்லோ பின்னும் பல இடத்து வந்து வேறு பொருளை உணர்த்துவது சொல் பின்வரு நிலை அணி ஆகும். ஸோ நம்ம மூணுமே பார்த்துட்டா கம்பேர் பண்ணிட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரே சொல் திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்கும், ஆனால் என்ன பண்ணும், வேறு பொருளை கொடுக்கும். இதாங்க இந்த குழுவை ஞாபகம் வச்சு நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். ஒரே சொல் திருப்பி திருப்பி போடும், ஆனால் வேறு பொருளை தரக்கூடியதாக இருக்கும். அப்படின்னா சொல் பின்வரு நிலை அணி. ஓகேங்களா? எடுத்துக்காட்டு, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இங்கே பாருங்கள், துப்பு என்ற சொல் மீண்டும் மீண்டும் வந்து வேறு பொருளை தருகிறது. ஸோ ஃபஸ்ட்டு வந்த துப்பார்க்க உண்பவர்க்கணும், துப்புன்றது நல்லனும், அடுத்து வந்த நன்மை அப்படின்னும், துப்புன்றது உணவு என்று பல பொருட்களில் வருதுங்க. ஆனால் ஒரே வேர்டு தான், ஆனால் வேறு பொருட்களில் வரதுனால இது சொல் பின்வரு நிலையணி. சொல் மட்டும்தான் வருது, பொருள் வேறு வேறு வருது. அதனால் சொல் பின்வரு நிலையணி. அடுத்து பாருங்கள், பொருள் பின்வரு நிலையணி. செய்யுளில் முன்ன வந்த ஒரு சொல்லின் பொருளே பின்னரும் பல இடங்களில் வருவது பொருள் பின்வரு நிலையணி ஆகும். ஓகேங்களா? அங்கே பாருங்கள், செயலில் முன்ன வந்த ஒரு சொல்லின் பொருளே. ஓகேங்களா? அங்கே சொல்லு வந்து வேறு வேறு இடம், ஒரே சொல்லு தான் வேறு வேறு இடங்களில் வரும், ஆனால் வேறு வேறு பொருளை தரக்கூடியதாக இருக்கும்னு பார்த்தோம் சொல் பின்வரு நிலை. இது பொருள் பின்வரு நிலை என்னென்னா ஒரு சொல்லோட பொருள் தான், ஆனால் வேறு வேறு சொல்லாக வந்திருக்கும், ஆனால் ஒரே பொருளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும் பாருங்க. ஓகேங்களா? ஒரே சொல்லாக வந்து அங்கே வேறு வேறு பொருளை கொடுக்கும், இங்கே வேறு வேறு சொல்லாக வந்து ஒரே பொருளை தரக்கூடியதாக இருக்கும். அதான் பொருள் பின்வரு நிலையணி. அப்போ சொல்லு ஒன்றா வந்தால் அது சொல் பின்வரு நிலையணி, பொருள் ஒன்றா வந்தால் அது பொருள் பின்வரு நிலையணி. இந்த சின்னதாக ஞாபகம் வச்சுன்னா ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம், எடுத்துடலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்க, அவிழ்ந்தன தோன்றி அலர்ந்தன காயா, நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை, மகிழ்ந்ததழ் விண்டன கொன்றை, விரிந்த கருவிலை கொண்டன காந்தல் குலை. ஓகேங்களா? இங்கே பாருங்க, அவிழ்ந்தன, அலர்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, விரிந்தன, கொண்டன, இதெல்லாம் வேறு வேறு சொற்களாக இருந்தாலும், எதுங்க வேறு வேறு சொற்களாக இருந்தாலும் எல்லாம் என்ன பொருள் தருது, மலர்ந்தன அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பொருளை தருதுங்க. மலர்ந்தன அப்படின்னு ஒரே பொருளை தருது. ஓகேங்களா? அப்போ இங்கே ஒரே பொருளை தரக்கூடிய நிறைய சொற்கள் வரதுனால இது பொருள் பின்வரும் நிலை. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒரே சொல் பல முறை வந்து வேறு வேறு பொருட்களை கொடுத்தா அது சொல் பின்வரும் நிலையணி. வேறு வேறு சொற்கள் வந்து ஒரே பொருளை கொடுக்குறா போல இருந்தால் அது பொருள் பின்வரும் நிலையணி. ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் ஈஸியாக ஞாபகம் வச்சுங்க.
இங்கே பாருங்க, கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இதுவும் என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்வம் மாடு அப்படின்றது எல்லாமே செல்வத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் தான். ஓகேங்களா? வேறு வேறு இடங்களில் வந்திருக்கு, ஆனால் ஒரே பொருளை கொடுக்குறதுனால இது பொருள் பின்வரு நிலையணி. அடுத்து பார்க்கலாம் பாருங்க, சொற்பொருள் பின்வரு நிலையணி. எதுங்க? சொற்பொருள் பின்வரு நிலையணி. முன்னர் வந்த சொல்லும் பொருளும் பின்னர் பல இடங்களில் வருவது சொற்பொருள் பின்வரு நிலையணி ஆகும். பாருங்க, இதுக்கு முன்னே நம்ம பார்த்தது சொல்லு மட்டும்தான் வரும், வேறு வேறு பொருள் வரும். அதுக்கப்புறம் வேறு வேறு சொல்லு வரும், ஒரே பொருளாக வரும். இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? சொல்லும் வரும் பொருளும் வரும். அப்படி ரெண்டுமே வந்தால் அதுதான் என்னன்னு சொல்கிறோம் நம்ம, சொற்பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. ஓகேங்களா? சரி, எடுத்துக்காட்டு பார்க்கலாம் பாருங்க. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. இதில் பாருங்க, விளக்கு அப்படின்ற சொல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பொருளில் பல முறை வந்திருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ விளக்கு அப்படின்றதுங்க என்னடானா என்ன பண்ணணும்? எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. ஸோ பொய்ய விளக்கி வாழக்கூடியதான் வந்து முக்கியமான சான்றோர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விளக்கு அப்படின்றது ஒரே பொருளில் பல முறை வந்திருக்கிறதுனால ஓகேங்களா? அப்போ இது என்னதுங்க? சொற்பொருள் பின்வரு நிலையணி. அப்போ இங்கே சொல்லும் வரும் பொருளும் வரும். ஓகேங்களா? அப்போ ரெண்டுமே வந்தால் அதான் சொற்பொருள் பின்வரு நிலையணி. ஓகேங்களா? இப்போ நம்ம 6 to 12 வரல இருக்கக்கூடிய சொற்பொருள் பின்வரு நிலையணி என்னன்றதை பார்க்கலாம் பாருங்க. ஃபஸ்ட்டு, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. ஓகேங்களா? செல்வத்தில் சிறந்த செல்வம்னு எதுங்க? கேட்டறியும் கேள்வி செல்வமே, அது பிறவைகள் வரும் செல்வங்களை விட தலை சிறந்தது. ஓகேங்களா? அப்போ பாருங்க, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. பாருங்க, அப்போ செல்வன்ற ஒரு சொல் திருப்பி திருப்பி வந்து ஒரே பொருளை திறக்கக்கூடியதாக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறதுனால இது என்னதுங்க? சொல்லும் வந்திருக்கு, அதே பொருளும் வந்திருக்கிறதுனால இது சொற்பொருள் பின்வரு நிலையணி. ஓகேங்களா? அடுத்த குறள் பார்க்கலாம் பாருங்க. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். பாருங்க, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். இங்க பாருங்க, ஒருவரின் குணத்தையும் குற்றத்தையும் ஆராய்ந்து அவற்றில் மிகுதியானதை கொண்டு அவரை பற்றி முடிவு செய்ய வேண்டும். ஓகேங்களா? அப்போ பாருங்க, இங்க நாடி நாடி அப்படின்ற சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை வரத்தினால இது என்னதுங்க? சொற்பொருள் பின்வரு நிலையணி. ஓகேங்களா? சொற்பொருள் பின்வரு நிலையணி தான் வந்து இங்கே வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் அப்படின்றது சொற்பொருள் பின்வரு நிலையணி. அடுத்த குறள் பார்க்கலாம் பாருங்க. இன்மையின் இன்னாதியதினின் இன்மையின் இன்மையே இன்னாதது. பாருங்க, இந்த குறள் வந்து ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி டேஷ் விட்டு டேஷ் விட்டு என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மறுபடியும் கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. என்ன பண்ணுவாங்க? இன்மையின் இன்னாத இந்த இடத்த டேஷ் கொடுத்துருவாங்க, இன்மையின் இன்மையே டேஷ் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இந்த இடத்த வரக்கூடியது எது? 4 ஆப்ஷன் வைப்பாங்க. அப்போ இன்மையின் இன்னாதியாதனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. ஒருவருக்கு வறுமையை போன்ற துன்பம் தருவது எதுனா என்னதுங்க? அது வறுமையே ஆகும். ஓகேங்களா? ஸோ ஒருவருக்கு வறுமையை போன்ற துன்பம் தருவது எதுனா என்னதுங்க? அந்த வறுமை தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த இன்மை இன்மை அப்படின்ற வார்த்தை மறுபடியும் மறுபடியும் வந்து ஒரே பொருளை தரத்தினால அப்போ சொல்லும் வந்திருக்கு பொருளும் வந்திருக்கிறதுனால இது என்னதுங்க? சொற்பொருள் பின்வரு நிலையணி.
அடுத்து பாருங்க, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். பாருங்க, இங்கேயும் இந்த நாடி எப்படி குணம் நாடி குற்றமும் நாடி நாங்கள் பார்த்தோமோ அதே போல நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். அப்படின்னா அது நோயையும் அதன் காரணத்தையும் அது நீக்கும் வரையும் ஆராய்ந்து தான் செயல்படணும். ஓகேங்களா? அப்போ இங்கே மறுபடியும் ஒரே சொல்லும் ஒரே பொருளும் மறுபடியும் மறுபடியும் ரெண்டுமே வந்திருக்கிறதுனால இது சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அப்போ நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயலில் வந்துள்ள அணி வந்து பார்த்தீங்கன்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அடுத்து இது நம்ம எடுத்துக்காட்டிலே பார்த்தோம், எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஓகேங்களா? ஸோ அப்போ அங்கே விளக்கு எப்பொருளை யார் யார் சொல்ல கேட்டால் என்ன பண்ணும், அப்பொருளோட மெய்யான பொருளை காண்பது தான் என்னவாக இருக்கும், அறிவாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ எப்பொருள் யார் யார்வாய், பாருங்க அந்த பொருள் அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தருவதனால் அப்போ சொல்லும் வந்திருக்கு பொருளும் வந்திருக்கு, அப்போ ரெண்டுமே வரதுனால தான் இது சொற்பொருள் பின்வரு நிலையணி. அப்போ எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்றது என்னதுங்க, சொற்பொருள் பின்வரு நிலையணி. அடுத்த குறள் பார்க்குறாங்க. எண்ணிய எண்ணியாங்கு என்னதுங்க, எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியராக பெறின். நான் சொல்றாரு, எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆக பெறின். எண்ணியவர் மன உறுதியாக இருந்தால் அவர் எண்ணியதுன்னா அவர் எண்ணியவற்றை எண்ணியவாறே அடைவார். ஸோ மன உறுதி எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், அதை அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாரு திருவள்ளுவர் வந்து சொல்றாரு. ஸோ இதுலையும் பாருங்க, எண்ணிய எண்ணியாங்கு, அப்போ அந்த எண்ணிய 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 என்ற வார்த்தை சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தருவதால், ஓகேங்களா, அந்த மன உறுதி அப்படின்ற ஒரே பொருளை தருவதால் அப்போ என்னதுங்க இங்கே வந்து சொற்பொருள் பின்வரும் நிலைன்னு வந்திருக்கு, சொல்லும் பொருளும் வந்திருக்கிறதுனால. அப்போ எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆகுபெரின் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி. ஓகேங்களா? ஸோ கேஸ் நம்ம இப்போ 6 to 12 இருக்கிற சொற்பொருள் பின்வரும் நிலைன்னா என்னென்ன இதுன்னு பார்த்துட்டோம். நம்ம ஒரு டைம் அப்படியே ரிவிஷன் போல் வேகமாக பார்த்துடலாம் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை, இதில் பயின்று வந்திருக்கிறது சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல், இதுவும் சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்மையின் இன்னாது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது, இதுவும் சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல், இதுவும் சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அடுத்து எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, இதுவும் சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அடுத்து எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆகு பெறின், இதுவும் சொற்பொருள் பின்வரும் நிலை. ஓகேங்களா? ஸோ கைஸ், இதே போல் நம்ம அடுத்த வீடியோவில் 100 அணியை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.